இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன்ற மாதிரி வினோத் vs Ramya இனிமேல் முட்டிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ அதே இடத்துல சபரி வினோத்தும் முட்டுச்சு. ஏன்னா சபரியும் பெஸ்ட்டில் சாரி ஒஸ்ட்டில் வந்து வினோத்தை சொல்லிட்டாரு. ஸோ சாண்ட்ராவை ஆப்வியஸாக சொன்னார், இன்னொரு சாய்ஸ் வினோத்தை சொன்னார். நான் சாண்ட்ரா சொன்னதெல்லாம் விட்டு எல்லாரும் காமனாக சொன்னது, கொஞ்சம் யூனிக்காக சொன்னது மட்டும் யார் யாருன்னு பார்ப்போம். ரம்யா வினோத்தை சொன்னார், வினோத் ரம்யா ரம்யாவை சொன்னார், சபரி வினோத்தை சொன்னார், அரோரா சாண்ட்ரா திவ்யா. அரோரா வந்து நான் எங்கேயாச்சும் பாரு உள்ளே விடுவாங்கன்னு நினச்சேன், ஆனால் பரவாயில்ல, அந்த மாதிரி எல்லாருக்கும் மெஜாரிட்டி. அந்த மாதிரி கேமே ஆட தெரிலங்க, வெறும்னே அவ கூட அந்த பொசசிவ் கேம் ஆடுறது மட்டும் தான் அந்த அரோராக்கு வரும். இல்லை பேசினா பின்னாடி பேசுவா, மற்றபடி வேற எதுவும்லாம் அவ பேசலாம் மாட்டா. அந்த நாமினேஷன் கூட அவளுக்கு டாஸ்க்கும் புரியாது, ஒன்றும் கமர்துனிக்கு அடுத்த ஆள் பிஏ தான் அவ, ஒன்றும் புரியாது ஒன்றும் தெரியாது. அந்த யார் எது கும்பலோட கோவிந்தா போகணுமோ அந்த பத்தோட ஒன்று பதினொன்னாவதா ஓட்டு போடுவாள தவிர பெருசாக யோசிக்கலாம் மாட்டா. அவள் யோசிச்சு பேசுறது என்னன்னா அந்த கன்னிங்னஸ் எதையாச்சும் பேசுவோம். அதுவும் உனக்கு சபரி கன்னிங்னஸ் தெரியலையா, இல்லைனா வந்து கனி கன்னிங்னஸ் தெரியலையா அப்படின்னா விஜய் பாருக்கு யாரெல்லாம் அந்த வீட்டில் இருக்காங்களோ அவங்களோடது மட்டும் இவர் இவங்களுக்கு தெரியும். ஏன்னா இவங்களுக்கு அது யூஸ் ஆகும், இவங்க அதை மட்டும் தான் வச்சு கேம் ஆடுறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பிரஜினும் சாண்ட்ரா திவ்யா சொன்னது வந்து நான் சொல்கிறதுனால ஓட்டு மாற போகிறதில்ல, ஸோ நானும் அவங்களுக்கே போடுறேன்ற இடத்துல அதான் இவங்க பாரு சொல்லுவாங்க. அப்புறம் அப்புறம் அண்ணா வந்து திருப்பி விட்டுருக்கலாம், திருப்பி விட்டா ஓட்டு மாற போகிறதில்ல. பட் ஆனால் நீங்கள் ஒஸ்ட்டுன்னு யோசிக்கிற இடத்துல எந்த இடத்துல அந்த ஒஸ்ட்டுன்றதை நீங்கள் பதிய வைக்கலாம், கேமரா கிட்ட பதிய வைக்கலாம், ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு வரலாம். இது வந்து நிறைய பேர் அந்த வீட்டில் பண்ணுறாங்க. அந்த கும்பலில் கோயந்தான் ஓட்டு போடுறவங்க, இல்லை அந்த மெஜாரிட்டி வந்து எது செல்லுபடி ஆகும் செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்கிற இடத்துல நீங்கள் வந்து என்ன சொல்றது, இப்போ சபரி வந்து செல்லாத ஓட்டாவே இருந்தாலும் பாரு மேல தனக்கு இருக்க கோவத்தையோ இல்லை பாரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்கன்றது எந்த அளவுக்கு பதிய வைக்கிறாங்களோ அதுவும் ஒரு விதமான கேம் தானா. அப்போ மெஜாரிட்டி கூட சேர்ந்து நீங்க ஓட்டு போடும்போது உங்களோட தனிப்பட்ட கேம் வந்து அங்க நீங்க லூஸ் பண்றீங்கன்றதையும் நீங்க யோசிக்கணும். இப்போ நீங்க பிரஜன் வந்து திவ்யா சாண்ட்ரா சொன்ன இடத்துல அது மாற போறது இல்லைங்கிறத மீறி நீங்க அந்த கேம்குள்ள மத்தவங்களை என்னவா அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ற இடத்துல நீங்க கனியை சொல்லியிருக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு என்ன சொல்றது சபரி டீம்ல இருந்து யாரையாச்சும் சொல்லியிருக்கலாம். ஓகே, உங்க டீம்ல இருந்து சொல்ல முடியாது, ஆனா சபரி டீம்ல இருந்து யாரையாச்சும் சொல்லியிருக்கலாம். எஃப்ஜே சொல்ல முடியலனாலும் அரோரா சொல்லியிருக்கலாம், நீங்க வந்து சபரி சொல்லியிருக்கலாம். அப்போ நீங்க அதை பண்ணல அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. ஸோ நீங்களும் சேஃப் கேம் ஆடுறீங்களா அப்படின்னு. அப்போ பொண்டாட்டியை சொல்லிட்டாலே திருப்பி சேஃப் கேம்குள்ளேயே போய் மாட்டிக்கிறீங்களா, இல்லை நான் பொண்டாட்டிக்கு எதிராகவும் கேம் ஆடுறேன்னு ப்ரூஃப் பண்ண வரீங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதைத்தான் பாரு வந்து சொல்லுவாங்க. உடனே சோஷியல் மீடியாலலாம் புருஷன் பொண்டாட்டிக்கு நடுவில் பாரு வந்து இப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க போட்டு விட்டு சொன்னாங்க. அது அந்த கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து ஒன்று பார்க்கறது இருக்குல்ல. இப்போ பொண்டாட்டி பக்கம் நான் கேம் ஆடல, பொண்டாட்டிக்கு எதிராகவும் நான் கேம் ஆடுறேன்னு அவர் சொல்ல வந்தாரா, இல்லைனா வந்து இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணதுக்கு நடுவில் பாரு ஒரு விஷயம் சொல்லும்போது அந்த கேமை வந்து அது எப்படி திருப்பி விடுறேன்னு ஒரு கேம் சேஞ்சரா ஒரு விஷயம் இருக்குல்ல. எப்படி இருந்தாலும் ஜெயிலுக்கு போகிறது மாற போகிறது இல்லை. ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இவங்கெல்லாம் இதை எது பண்ணியிருக்காங்க நான் அப்சர்வ் பண்ணதில்ல. ஏன்னா எல்லாரும் எல்லாரையும் நோட் பண்ண போறதில்ல. அந்த வீட்டில் தனக்கு யார் தேவையோ நோட் பண்ண போறாங்க, இல்லை தனக்கு எதிராக யார் ஆடுறாங்களோ அதை தான் நோட் பண்ண போறாங்கன்னும் போது நீங்கள் அந்த டாஸ்க்ல யார் என்னவா அப்சர்வ் பண்ணீங்கன்றதுல அதை பதிய வைக்கலாம். அது ரம்யாவை சொல்லியிருக்கலாம், சபரியை சொல்லியிருக்கலாம், அரோராவை சொல்லியிருக்கலாம், ஏதோ ஒரு ரீசன் சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கலாம்னும் போது நீங்கள் அகெயின் பொண்டாட்டி பொண்டாட்டி என்ன திட்டினா நான் கவலைப்பட மாட்டேன், அவ என் மேலே பூண்டு போட்டால் நான் தி நான் திட்டினா அவள் கவலைப்பட மாட்டான்ற மாதிரி ஆனது இருக்குல்ல, அது கொஞ்சம் நீ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிளேயராக உங்களை வெளிக்காட்டலை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ திவ்யாவும் வந்து சாண்ட்ரா கனி சொன்ன இடத்துல சாண்ட்ராவை அகைன் நீங்கள் சொல்லணுன்றதுக்காக சொல்கிறத விட ரம்யாவை சொல்லியிருக்கலாம். ஏன் ரம்யாவை சொல்லலை திவ்யா? ஏற்கனவே நாலு ஓட்டு அங்கே வந்துருச்சுன்னும் போது நீங்கள் ரம்யா கிட்ட எதுவுமே தப்பாக பார்க்கலையா? ரம்யா கிட்ட எதுவும் ஏன் நீங்கள் வினோத்தை கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா வினோத் அந்த டீம்ல இல்லை, ஏன் வின்னிங் டீம்ல இல்லை. அப்போ ஏன் வந்து ரம் திவ்யா வந்து ஏன் வினோத்தை சொல்லலை? வினோத் கூட நிறைய கிளாஷ் போகுது, ஏன் அந்த கனியை தள்ளி விட்ட விஷயத்துல கூட அவங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல நீங்க ஏன் சொல்லலை? அவர் வந்து அந்த டாஸ்க் விஷயம்னே சொல்ல, இந்த வாரம் ஃபுல்லான்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்கள் அதை நாமினேஷனில் போடுவீங்க, அது வேற. ஆனால் பிளாஸ்மால ஓப்பனாக பேசுகிற ஒரு இடத்துல நீங்கள் அதை பதிவு பண்ணணும். அதை வந்து பார்வை எல்லா இடத்துலையும் கரெக்டாக பண்ணுவாங்க. அது ஒரு சின்ன ஆக்டிவிட்டியாக இருந்தால் கூட எனக்கு இது தோணுது, இல்லை அதை நான் அப்சர்வ் பண்ணேன், அது என்னோட பர்சனல்னு இல்லாமல் நான் ஓவராலாக கேம் வைஸும் பார்த்தேன், இல்லை வந்து ஜென்ரலாகவும் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறது இருக்குல்ல, அதுதான் அந்த கேமோட இன்னொரு ஹிடன் அஜெண்டா. அது நீங்கள் கேமரா கிட்ட பதிவு பண்ணுறதாவும் இருக்கும், மக்கள் கிட்ட அது ஒன் ஹவரில் வருது வரல, அது மக்கள்கிட்டயும் போய் ரீச் ஆகும். இல்லை நீங்கள் அந்த கேமை எப்படி அப்சர்வ் பண்ணுறீங்கன்னு ஜனங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்து உள்ளே வைக்கிறதும் ஒரு விஷயமா இருக்கும்னா அதில் எனக்கு வந்து தெரிஞ்சு திவ்யாவும் சரியாக சொல்லலை அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ ஓரளவு இவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க. இப்போ ஜெயிலுக்கு வந்து துணைக்கு திவ்யா போகிறேன்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும், ஏன்னா அவங்களுக்கு பயமாக இருக்கு போலங்க ஜெயிலில் போய் தனியாக படுக்க செய்ய அப்படிலாம். ஏற்கனவே போன வாட்டி எஃப்ஜே கூட போகும்போது பொத்தி பொத்தி தான் பார்த்துக்குவாங்க. அப்போ எஃப்ஜே குரூப்பில் ஃப்ரெண்டாக இருப்பாங்க சாண்ட்ரா, அதனால பொத்தி பொத்தி பாதுகாப்பாங்க. இப்போ வந்து அதுவும் சீக்ரெட் டாஸ்க்கு பிக் பாஸோட சப்போர்ட்டுன்னும் போது இந்த வாட்டி கொஞ்சம் அவங்க டென்ஷன் தான் வராங்க. என்ன கேட்டால் அவங்க ஹஸ்பண்ட் சப்போர்ட்டோ இல்லைனா திவ்யாவோட சப்போர்ட்டோ இல்லாமல் அந்த கேமில் அவங்க சர்வே பண்ணுவாங்களான்னு கேட்டால் பெருசாக எனக்கு அப்படி தோணலை. ஓகேங்களா? அப்படி பார்த்தா நம்ம பார்வை வச்சுக்க முடியாது.